ஆரஞ்சு பழத்தில் உடலுக்கு தேவையான அனைத்து உயிர் சத்துக்களும் நிறைந்துள்ளன. 100 கிராம் எடை கொண்ட பழத்தில் நீர்ச்சத்து 88 கிராம், புரதம் 0.6 கிராம், கொழுப்பு 0.2 கிராம், தாதுப்பொருள் 0.3 கிராம், பாஸ்பரஸ் 18 மில்லிகிராம், சுண்ணாம்பு சத்து 24 மில்லிகிராம், கரோட்டின் 1100 மில்லிகிராம், சக்தி 53 கலோரிகள், இரும்பு சத்து 0.2 மில்லிகிராம், வைட்டமின் ஏ 99 milligram, vitamin B 40 milligram, vitamin B2 18 milligram, vitamin C 80 milligram அமைந்துள்ளது. ஆரஞ்சு பழத்தில் உள்ள மிக முக்கியமான வைட்டமின் வைட்டமின் சி ஆகும். இது மனித உடலில் வளரக்கூடிய எலும்புகள், தசை நார்கள், இரத்த குழாயின் உட்புற சுவர் இவற்றின் உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி தவிர மிக முக்கியமாக கருதப்படுவது ஆன்டி ஆக்சிடென்ட் எனப்படும் சத்தாகும். இது புற்றுநோயை தடுக்கக்கூடிய மிக முக்கிய காரணியாகும். குழந்தைகளின் வளர்ச்சி சீராகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க ஆரஞ்சு மிகவும் உதவுகிறது. இப்பழத்தை குழந்தைகளுக்கு நேரடியாகவோ அல்லது சாறு எடுத்தோ கொடுத்து வந்தால் குழந்தைகளின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதனால் குழந்தைகள் எப்போதும் சுறுசுறுப்புடனும் நோயின் தாக்குதலின்றியும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரஞ்சு பழ சாற்றினை ஒரு மண்டலம் தேன் கலந்து அருந்தி வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் பலமடையும், நரம்புகள் பலம் பெறும். தினமும் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற அசுத்த நீர் வியர்வையிலும் சிறுநீரிலும் வெளியேறும். இதனால் சருமம் பளபளப்புடனும் நோயின் தாக்குதலின்றியும் இருக்கும். தோல் சுருக்கங்கள் நீங்கும், தலைமுடி உதிர்வதை தடுக்கும். மாதவிலக்கு காலங்களில் அதிக உதிரப்போக்கால் சிலர் சோர்ந்து காணப்படுவார்கள். இதனால் அதிக மன உளைச்சல், எரிச்சல் கொள்வார்கள். இவர்கள் ஆரஞ்சு பழ சாற்றில் காய்ச்சிய பால் அல்லது தேன் கலந்து அருந்தி வந்தால் சோர்வு நீங்கி புத்துணர்வு பெறலாம். ஆரஞ்சு தினமும் உண்பதால் முகத்தில் அழகு கூடும், அதிக தாகத்தை தணிக்கும், வாய் நாற்றத்தை போக்கும், உடல் வறட்சியை நீக்கும், உடல் சூட்டை தணிக்கும், தலை சுற்றல் நீங்கும்.
ஊர் சுரண்டை, பேர் ராசு. மதுரையிலேருந்து மொத்தமாக கமலா ஆரஞ்சு, ஆப்பிள், மால்டா ஆரஞ்சு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் விற்றுக்கிட்டு இருக்கிறோம். கிலோ 50 ரூபாய்க்கு போடுறோம்.